ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பால் ஐஸ் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் காய்ச்சாத பால் கால் லிட்டர் எடுத்துக்கிறேன். பால் நல்லா காயட்டுங்க. அந்த கேப்பில் நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் பத்து முந்திரியும் பத்து பாதாமும் பாலில் ஊற வச்சுருக்கிறேனுங்க, சுடு பாலில். இதை நம்ம அரைச்சி பேஸ்ட்டு பண்ணிக்கலாம். பால் நல்லா காஞ்சிருச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் பால் கொஞ்சம் திக்காகும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச க்ரீமையும் சேர்த்திக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குதுன்னு. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க நைஸாக. புல்லாக சேர்த்துனா கொஞ்சம் பால் கெட்டியாகுங்க. அதனால நல்லா கலக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் அடுப்பு. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டுங்க. அந்த கேப்பில் நம்ம ஸ்வீட்டுக்கு வந்து நான் இந்த அளவுக்கு ஒரு அச்சு வெல்லம் எடுத்துருக்கிறேனுங்க. இதை நம்ம தட்டி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற அச்சு வெல்லத்தையும் சேர்த்திக்கலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். அவ்வளோதாங்க, அச்சு வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு எந்த ஒரு கன்சிஸ்டன்சியும் தேவையில்லைங்க. இதை ஆற வச்சு நம்ம வந்து ஐஸ்கிரீம் மோல்டரில் சேர்த்திக்கலாம். நல்லா ஆறட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுறதுக்கு விட்டுறலாம். அரைச்சி வச்ச பால் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இந்த ஐஸ்கிரீம் மோல்டில் நம்ம ஊற்றிக்கலாம். நீங்கள் இது கூட நட்ஸ் போடுறதுனால போட்டுக்கலாங்க. உங்கள் குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் நட்ஸு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாங்க. சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் ஃப்ரீசரில் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு ஐஸ்கிரீம் நல்லா க்ரீமியாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த ஐஸ்கிரீம் மோல்டுலேருந்து நீங்கள் ஐஸ் நல்லா ஈஸியாக எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியை நனைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வரும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.